கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் அவர் புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் ஒரு வசனம் இருக்கு. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். தாவீது ராஜா எழுதினது அருமையான ஒரு சங்கீதம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும், தாவீது ராஜா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பி வாழ்ந்த ஒரு அனுபவத்தை தான் அங்கே பார்க்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? சிலர் ரதங்களை நம்பினார்கள், சிலர் குதிரைகளை நம்பி இருந்தார்கள், அதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருந்தார்கள். நாங்கள் அப்படி அல்ல, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மட்டுமே நாங்கள் மேன்மை பாராட்டினோம். ஆனால் முறிந்து அவர்கள் விழுந்தார்கள், நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். இது பெருமை பாராட்டுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு எச்சரிப்பின் சத்தமாக காணப்படுகிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பணம் உண்டு, வீடு உண்டு, நிலம் உண்டு, அநேக பதவிகள் உண்டு, பட்டங்கள் உண்டு, அநேக எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய உயர்வுகள் உண்டு. இப்படி அநேக விதமான உலக பிரகாரமான காரியங்களை குறித்து நினைத்து பெருமைப்பட்டு கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் பெருமைப்படுகிறது, ஆண்டவர் சொல்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி பெருமைப்படாதபடி தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்தை நம்பி ஆண்டவரோடு கூட இணைந்து நம்ம இருக்கும் பொழுது கர்த்தருடைய நாமத்தை குறித்தே நாம் மேன்மை பாராட்டி அவரை குறித்தே நம்ம பேசி கொண்டிருக்கும் நினைக்கும் பொழுது, அவருடைய நாமத்தையே சொல்லி நம்ம கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? நமக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுத்து நம்ம வழிநடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் தர நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் மேல் விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தை குறித்து பணத்தை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டாதபடி உம்மையே நம்பி வாழ எங்களுக்கு கிருபை தாரும். அப்படிப்பட்ட கிருபையை தந்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.